ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும், பகுதி 4, 24ஆம் பாட்டு. அன்னு இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கண்ணு குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்னு குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வெண்ணு பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்று உன் சேவகமே ஏத்திப்பறை கொள்வான் இன்னியாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். முன்பொரு நாள் இந்த உலகத்தை இரண்டடியாலே அளந்து கொண்டவனே, உன் திருவடிகளுக்கு மங்களம் உண்டாகுக. இராவணன் இருந்த இடத்திற்கு சென்று அழகிய கோட்டை கொத்தளங்களையுடைய இலங்கையில் உள்ள அரக்கர்கள் அழிய கொன்றவனே, உன் திருத்தோள் வலிமைக்கு மங்களம் உண்டாகுக. சகடாசுரனை கட்டுக்குலைந்து உருமாயும் வண்ணம் உதைத்து கொன்றவனே, உன் புகழுக்கு மங்களம் உண்டாகுக. கன்றின் வடிவாக வந்த அசுரனை எரிகருவியாக கொண்டு விலாமரத்தின் காய் வடிவாய் வந்த அசுரன் மீது எரிந்து இருவரையும் அழித்தவனே, உன் திருவடிகளுக்கு மங்களம் உண்டாகுக. இந்திரன் கோபத்தினால் கல்மழையை பெய்யச் செய்த அந்நாளில் கோவர்தனம் என்ற மலையை குடையாக எடுத்து இடையர்களையும் பசுக்களையும் காத்தவனே, உன் கருணை குணத்துக்கு மங்களம் உண்டாகுக. பகைவர்களை வேரோடு ஒழிக்கத்தக்க உனது திருக்கையிலுள்ள வேலுக்கு மங்களம் உண்டாகுக. இவ்வாறெல்லாம் உன் வீர சரித்திரங்களையே துதித்து கொண்டு உன்னுடைய அருளை பெறுவதற்காகவே நாங்கள் இன்று வந்துள்ளோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे हेमन्तऋतौ धनुर्मासे नवम्याम् अस्यां सुभदितौ सौम्यवासर युक्तायाम् अश्विनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.